ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷேர் மார்க்கெட்டில் இன்றைக்கி வந்து ஒரு 5 ஸ்டாக் வந்து நமக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இது வந்து பிரேக் அவுட்டையும் தாண்டி இன்றைக்கி வந்து ப்ராஃபிட் எடுத்து கொடுக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த 5 ஸ்டாக் தான் நம்ம வந்து இன்றைக்கி ஃபுல்லாக போய் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ இப்போ தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ், ஓகேவா? ஓகே, வாங்க நம்ம வந்து இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காலையில் வந்து சென்செக்ஸு நிஃப்டி எல்லாமே எவ்வளோல ரன் ஆகுதுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. காலையில் அதாவது இப்போ ஒரு 11:10 மணிக்கு வந்து சென்செக்ஸ் வந்து 76,835.06 அப்படிங்கிற புள்ளியில் ரன் ஆகி வந்துட்டு இருக்குது. நிஃப்டி வந்து எவ்வளோல ரன் ஆகுதுன்னா 23,388.35 ரன் ஆகி வந்துட்டு இருக்குங்க, ஓகேவா? ஸோ ரெண்டுமே வந்து நமக்கு வந்து ப்ராஃபிட்டில் தான் ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ அது மூலமாக ஒரு 5 ஸ்டாக் வந்து ஒருத்தங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அது யார் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டாக் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ITDC, ரெண்டாவது ஆசியன் கிரானிட்டோ, மூணாவது கிராவிட்டா இந்தியா, நாலாவது அசோசியேட்டட் ஆல்கஹால், அஞ்சாவது வந்து எலகான் இன்ஜினியரிங். ஸோ இதுதான் வந்து நமக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை எவ்வளோல வாங்கலாம், எவ்வளோ ஸ்டாப் லாஸ் வைக்கணும், எவ்வளோ ப்ராஃபிட் போகுங்கிற வரைக்கும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ITDC, இதை வந்து 780 ரூபாயில வந்து வாங்க சொல்லியிருக்காங்க. இதோட டார்கெட் வந்து 820 ரூபாயில வைக்க சொல்லியிருக்காங்க. இதோட ஸ்டாப் லாஸ் 750 ரூபாயில வைக்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது இது வந்து ஆசியன் கிரானிட்டோ. ஸோ இதோட பங்கு வந்து 71.80 பைசாவில் வந்து வாங்க சொல்லியிருக்காங்க. இதோட டார்கெட் வந்து 75.50 வைக்க சொல்லியிருக்காங்க. இதோட ஸ்டாப் லாஸ் வந்து மெயினாக எவ்வளோ வைக்கணும்னா 69 ரூபாயில வந்து வைக்க சொல்லியிருக்கிறாங்க, ஓகேவா? ஸோ மூணாவது ஸ்டாக் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராவிட்டா இந்தியா. ஸோ இதை வந்து 1333 ரூபாயில வந்து வாங்க சொல்லியிருக்காங்க. இதோட டார்கெட் அமௌண்ட் வந்து எவ்வளோ வைக்க சொல்லியிருக்காங்கன்னா 1414 ரூபாயில வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டாப் லாஸ் எவ்வளோ நிர்ணயிக்கிறதுனா 1288 ரூபாயில வந்து ஸ்டாப் லாஸ் வைக்க சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஃபோர்த்து ஸ்டாக் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசோசியேட்டட் ஆல்கஹால். ஸோ இந்த பங்கோட ரேட்டு வந்து எவ்வளோல வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 712.75 பைசாவில் வந்து வாங்க சொல்லியிருக்கிறாங்க. இதோட பங்கு ரேட்டு அதாவது இலக்கு டார்கெட் வந்து எவ்வளோனா 750 ரூபாயில வந்து டார்கெட் வைக்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஸ்டாப் லாஸ் வந்து எவ்வளோல வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 685 ரூபாயில வந்து வைக்க சொல்லியிருக்கிறாங்க. நம்பர் 5ல் வந்து என்னது இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எலகான் இன்ஜினியரிங் தான் இருக்குது. ஸோ இதை வந்து ஒரு பங்குக்கு 1338.40 வந்து வாங்க சொல்லியிருக்கிறாங்க. டார்கெட் அமௌண்ட் வந்து 1400 வைங்க, ஸ்டாப் லாஸு 1285 வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதாங்க, இந்த 5 ஸ்டாக்கு தான் நமக்கு வந்து இன்றைக்கி ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறது. ஸோ இந்த அஞ்சுமே வந்து பிரேக் அவுட் தாண்டி நம்மளுக்கு ப்ராஃபிட் எடுத்து கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஸ்டாப் லாஸை கரெக்டாக கீப்பாக வெயிட் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அவ்வளோதாங்க, இன்றைக்கான நியூஸ் வந்து முடிஞ்சிச்சு. சப்போஸ் இதை வந்து உங்களுக்கு வாங்குறதுக்கு கொஞ்சம் யோசனையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட நீங்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க, ஓகேவா? ஓகே கைஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you all. நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். Bye bye.